அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் நாள் திசவிகாரைக்கு நீ ஆதரவு தெரிவி அது சம்பந்தமாக கருத்தை கூறு நீ எது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள் ஆனால் நல்லூர் கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீளப்பெறப்பட வேண்டும் பாராளுமன்றத்தில் நீ மெட்டவர்களை பார்த்து சொல்லுவதை போல் செம்மறி அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம் அடே செம்மறி நீ ஒன்றை புரிந்து கொள் உன் சேட்டைகள் உண்ட விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள் நாமளோட கூடு நாம மடியில தூக்கு நாமளோட வீட்டுக்கு போ ராஜபக்ஷாவ தந்தை என்று சொல்லு எங்களது தேசத்தை எங்களது மக்களை எங்களது இனத்தை கொன்று மீத ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு அது கொழும்புல வச்சுக்கொள் தையிட்டு விவகாரம் சமீப காலத்தில் ஒரு பேசு பொருளாக அமைந்துள்ளது அதிலும் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருந்தது அதற்காக அவருடைய கருத்துக்கு மறுப்பு தெரிவித்து கம்பிராஜா அவர்கள் தனது கருத்தினை தெரிவித்திருந்தார் நல்லூரை கதைப்பதற்கு அர்ஜுனா அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை என்பதை கருந்தார் அவருடைய காணொலிக்கு நாங்கள் பார்ப்போம் நேற்று நடந்த படுபயங்கரமான இலங்கை அரச படைகளின் ஆக்கிரமிப்பு அடாவடித்தனம் இப்பேற்பட்ட நடவடிக்கைகள் அன்பு தோழர் அனுரகுமார அரசிலும் என்பது மிகவும் கவலையை தந்திருக்கின்றது நீங்கள் ஒரு பௌத்த துறவியை அசிங்கமாக கையாள பிடித்து தூக்கிக் கொண்டு போய் குத்தி அடித்து உங்களுடைய போலீஸ் வாகனத்துக்கு ஏற்றுவீர்களார் பொத்துவில் இருந்து பொலிகண்டி வரைக்கும் போராட்ட கதாநாயகனாக எங்கள் மக்கள் மத்தியில் காண்கின்ற பெருமைப்படுகின்ற எங்களது வேலன் சுவாமி அவர்களை நியாயம் கேட்க எமது மக்களுடைய காணிகளில் அத்துமீறி அடாவடித்தனமாக அமைக்கப்பட்டிருக்கும் தொடர்ந்தும் அமைக்க முனைகின்ற மேலதிகமாக அமைக்க முனைகின்ற பௌத்த விகாரிகளுக்கு எதிராக வலிவடக்கு பிரதேச சபையினரால் முடிவெடுத்து வந்த அந்த போராட்டத்தில் பங்கேற்க வந்திருந்த சமய பெரியாரான வேலன் சுவாமி அவர்களை அவலட்சணமாக மிகவும் ஒரு மதத்தை மதிக்காத மத பெரியார்களை மதிக்காத கேவலமான எண்ணம் கொண்ட போலீசார் மிகவும் காட்டு மிராண்டித்தனமாக எங்களது சுவாமி அவர்களை தூக்கிக் கொண்டு போய் வாகனத்துக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது ஒரு தவிசாளர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் மூன்று பிரதேச உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அவர்கள் யார் என்ற கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த அந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட அங்கே வந்திருக்கின்றார்கள் என்றால் எமது மக்களுடைய கோரிக்கை நியாயமானது என்பதை உணர்ந்து கருத்தில் எடுத்துத்தான் அவர்களும் அந்த இடத்துக்கு போராட வந்திருக்கின்றார்கள் நாங்கள் தையிட்டு பிகாரியை பற்றி இருந்தால் பல தசாப்த காலங்களாக விடுதலை புலிகள் இருந்த காலங்களில் கூட பௌத்த புத்த விகாரைக்கு இருந்த விகாரமாபதி நயனாதீவு புத்தபிக்கு சொல்லுகின்ற அவருடைய கருத்துக்கு அனைத்து மக்களும் கட்டுப்பட வேண்டும் அவரது கருத்தை உள்வாங்கி அவர் இது சொல்றாரோ எதை செய்ய சொல்லுகின்றாரோ சொல்லுகின்றாரோ நாங்கள் சொல்லவில்லை ஒரு சைவ பெரியாரை கூட்டி அல்லது ஒரு எந்த ஒரு மதத்தவரும் சொல்லவில்லை புத்த சமத்தை சேர்ந்த பெருமைக்குரிய மரியாதைக்குரிய விகாராதிபதி நயனாதிபு புத்தபிக்கு சொல்லுகின்றார் இந்த விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்று இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை அல்ல அந்த காணிக்காரன் சொல்லவில்லை அல்ல பிரதேச சபை கூட இதுவரைக்கும் கூற இல்லை ஆனால் நியாயம் எதுவோ அது செய்யப்பட வேண்டும் தொடர்ச்சியாக மௌனம் காக்க முடியாது ஜனாதிபதி அவர்கள் இது இன்றைக்கு எமது சமய பெரியார்களில் கூட கை வைக்கின்ற அளவுக்கு போலீசார் துணிந்திருக்கின்றார்கள் காட்டி மிராண்டி தனமான நடவடிக்கைகளை முன் தொடர்கின்றார்கள் இப்பேற்பட்ட அதிகாரம் இந்த போலீசாருக்கு இருந்தால் இது மிகவும் கடந்த காலங்களில் இன பேசி இந்த போலீசாரை கையாண்ட அரசுகளுக்கு சமமான ஒரு விடியமாக போயிடும் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைத்து எச்சரிக்கை செய்ய விரும்புகிறது ஒரு போராட்டம் சம்பந்தமாக அங்கே ஸ்ரீதர் நம்பி வந்திருக்கிறார் தவிசாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் வேலன் சுவாமி கலந்து கொண்டிருக்கின்றார் இந்த புடியம் சம்பந்தமாக பெரும்பாலான மக்கள் அந்த மக்கள் அதாவது தையிட்டு கிராமத்தில் வாழ்கின்ற மக்கள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கின்றார்கள் நீங்கள் இராணுவ பாதுகாப்பு கொடுத்து ஒரு புத்தமிக்கு கோயிலை கட்டியிருக்கிறீர்கள் இந்த புத்தவிக்கு கதிர்காமத்தில் இருந்து வந்திருக்கிறார் ஆனால் இங்கே எங்களோட எல்லா பிரச்சனைகளிலும் ஒன்றாக இருந்து எங்களோட மக்களோட மக்களாக வாழ்ந்திருந்த எங்கள உங்களுடைய விகாராதிபதி நயனாதீவு புத்தபிக்கு என்ன சொல்கின்றார் அவருடைய கருத்தை கேளுங்கள் நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்றது அல்லது வேறு அரசியல் கட்சிகள் சொல்லுகின்றது இல்லாத்தையும் புறந்தள்ளி ஒரு புத்தபிக்கு சொல்கின்றதை கையாள கை கொள்ள கவனத்தில் எடுக்க ஜனாதிபதி அவர்கள் முன்வர வேண்டும் புத்தபிக்குவை ஒரு விகாராதிபதியை அவரை தாண்டி ஒரு கருத்தை யாராவது சொல்ல முடியுமா இந்த தமிழ் மக்களோட நீண்ட தசாப்த காலமாக வாழ்ந்திருக்கின்ற புத்தபிக்கு சொல்லுகின்ற அந்த விடயத்தை செயற்படுத்த திசநாயக்க அவர்கள் முன்வர வேண்டும் ஒரு பல்லாண்டு காலமாக பல தசாப்தங்களாக தாய் தந்தையரின் காணியில் ஒரு வீடு கட்டி வாழ விரும்புகின்ற ஒரு தையிட்டி குடும்பத்தின் நிலையை பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் ஐம்பதாம் தேதி சும்மா இருந்த மக்களை சந்தோஷமாக விவசாயம் செய்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்த மக்களைத்தான் இந்த விமானப்படை விமானத்திலிருந்து துண்டு பிரசுரங்கள் அடிச்சு நீங்கள் உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று அச்சுறுத்தி வெளியேற்றியது தான் இலங்கை அரசும் இலங்கை அரசும் படைகளும் மக்கள் அங்கே ஒரு மக்கள் உயிரிழந்ததாக தகவல் ஒன்றுமில்லை அங்கே ஒரு சண்டை நடந்ததாக கூட ஒன்றுமே இல்லை ஊர் மக்களிடம் போய் கேளுங்கள் அப்பேற்பட்ட அமைதியாக வாழ்ந்த மக்களை நன்கு திட்டமிட்டு தமிழனை அடித்து துன்புறுத்தி அலக்கழித்து அவன் அவனது வாழ்வை இல்லாமலாக்கி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி ஒரு ஆக்கிரமிப்புக்குள் ஆட்சி செய்ய விரும்பிய கடந்த கால அரசும் அரச படைகளும் தான் அனைத்து விடுதலை போராட்டங்களுக்கும் அனைத்துக்கும் காரணமாக இருந்திருக்கின்றார்கள் அப்பேற்பட்ட ஒரு வேலையைத்தான் இந்த அப்பாவி மக்கள் மீதும் அப்பாவி மக்களை ஏமாற்றி வலிவடக்கு பிரதேசத்திலிருந்து அவர்கள் இந்த நாட்டு பிரஜைகள் அவர்களுக்கு இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து அருகதையும் இருக்கின்றது அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அதை செய்திருந்து இன்றைக்கு என்ன சொல்லுகின்றீர்கள் அவர்களுடைய காணியை பிடிச்சு அதுக்குள் புத்தவிகாரை கட்டி அங்கே ஒரு ஆக்கிரமிப்பை நடத்தி நீங்கள் இலங்கை பூராகவும் இந்து ஆலயங்கள் சைவ ஆலயங்கள் மீது என்ன செய்கிறீர்கள் குறுந்தூர் மலையிலே எங்களுக்கு என்ன செய்கின்றீர்கள் ஏன் இந்த குரலை இந்த தமிழ் மக்களினுடைய அவல குரலை அழுகுரலை என்பிபி அரசு செவிமடுக்க மறுக்கின்றது திருகோணமலையில் புத்தரே இல்லாத இடத்துல புத்தரை கொண்டு போறியல் பத்து நிமிஷத்தில் தூக்கி கொண்டு போறியல் அதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசா இருந்து கதை சொல்கிறாருன்னொன்னு முதல காலத்தோடு திருப்பி கொண்டு வந்து வைக்கிறீர்கள் இப்பேற்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் இது தமிழினத்தை தனித்து வாழ வேண்டும் இந்த பூமியில் நாங்கள் தனித்து தனி அரசு அமைத்து வாழ்ந்தால்தான் எங்களுடைய மக்களுக்கு ஒரு பயமில்லாத அச்சமில்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை அமைக்க முடியும் முடியுமென்கின்ற கருத்தை சொல்லுமா இருந்தால் எங்கள் மக்களுக்கு அந்த அதை பற்றி அந்த தனியரசை நோக்கி போவதை தவிர வேறு ஒரு வழியும் இல்லை இருக்காது என்பதை அன்பு தோழர் அரசு நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் நல்லூர் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினராக தவறுதலாக சென்றிருக்கின்ற அர்ஜுனா அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கருத்துக்கூற முற்பட்டிருக்கின்றனர் நல்லூர் ஒரு அற்புதமான முருகன் ஆட்சி கொண்டிருக்கும் ஒரு ஆலயம் அதை பற்றி கருத்து கூறுவதற்கே எந்த ஒரு மனிதரும் அச்சப்படுகின்ற அருளை கொண்டிருக்கின்ற அற்புதமான முருகன் வீட்டிருக்கும் ஆலயம் கந்தவேலன் காவல் காக்கின்ற தமிழர்களை காவல் காக்கின்ற கந்தவேலன் குடிகொண்டிருக்கும் நல்லூர் கந்தனை பற்றி தவறாக விமர்சிக்க முனைவது வன்மையாக கண்டிக்கப்படத்தக்க ஒரு விஷயம் பாராளுமன்றத்தில் செம்மறி என் ஒரு உயர்ந்த சபையில் எப்படி கதைக்க வேண்டும் என்று தெரியாமல் ஒரு பைத்தியகாரன் மாதிரி ஒரு விசர் பிடிச்சவன் மாதிரி அலட்டிக்கொண்டு தவறுதலாக கருத்தை கூறிக்கொண்டு திரிகின்ற பாராளுமன்ற ஆசனத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தவறுதலாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் பட்டிருக்கின்றார் என்பதை வாக்கு போட்ட மக்களே இன்றைக்கு கவலை கொள்ளுகின்ற அளவுக்கு இந்த அர்ஜுனாவின் நடவடிக்கைகள் தொடருகின்றன அர்ஜுனா இந்து பக்தர்களால் சைவ மக்களால் இனிவரும் காலங்களில் இப்பேற்பட்ட நடவடிக்கைகளில் அர்ஜுனாவின் யாழ்ப்பாண பிரசன்னத்துக்கு கூட ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை அர்ச்சுனா எம் பி அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம் சைவ சைவ சமயத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமாகாணத்தில் அர்ச்சுனா என்பவர் மிக சாதாரணமாக நல்லூர் கோவிலை இடித்ததன் பின்பு பல்லாண்டு பல கோடி வருடங்களாக இங்கே அமைந்திருக்கின்ற சைவ மக்களின் அருள் பாலிக்கின்ற நல்லூர் கந்தனாலயத்தை இடிக்க சொல்லி அச்சமின்றி வார்த்தையை உபயோகித்த அர்ஜுனாவை அடக்குமுறைகளுக்கு எதிரான எதிரான அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது இனிவரும் காலங்களில் சைவ மக்கள் அர்ஜுனாவின் வடமாகாண வருகையை வடமாகாணத்துக்கான பிரசன்னத்தை வன்மையாக எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பதை ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகிறது தனியார் காணியில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும் பலாத்காரமாக கட்டப்பட்டிருக்கும் கதிராமத்தில் இருந்து வந்து பலாத்காரமாக விரட்டி விரட்டி அச்சுறுத்தி கட்டப்பட்டிருக்கும் புத்தவிக்கு அவர்களே அந்த கட்டிடத்தை அந்த புத்தகோயிலை இடிக்க வேணும் இடிப்பது சரியாக சரியானது என கருத்து கூறியிருக்கும் இந்த நிலையில் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத எந்த ஒரு ஆளுமையும் இல்லாத எந்த ஒரு இல்லாத பைத்தியக்காரன் போல நல்லூரை சம்பந்தப்படுத்தி பேசியதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் நாள் நீ ஆதரவு தெரிவி அது சம்பந்தமாக கருத்தை கூறு நீ எது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள் ஆனால் நல்லூர் கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீளப்பெறப்பட வேண்டும் எப்படி முருகன் சூரனை வதம் செய்தாரோ அதேபோல் உன்னை சைவ சமயத்தைச் சேர்ந்த வடமாகாண மக்கள் வதம் செய்யும் காலம் இல்லை என்பதை ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பாராளுமன்றத்தில் நீ மெட்டவர்களை பார்த்து சொல்லுவதை போல் செம்மறி அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம் அடே செம்மறி நீ ஒன்றை புரிந்து கொள் உங்கள் சேட்டைகள் உண்ட விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள் நாமளோட கூடு நாமள மடியில் தூக்கு வீட்டுக்கு போ ராஜபக்ஷாவை தந்தை என்று சொல்லு எங்களது தேசத்தை எங்களது மக்களை எங்களது இனத்தை கொன்று மீத ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு அது கொழும்பில் வச்சுக்கொள் யாழ்ப்பாணத்துக்கு இனிமேல் நீ ஒரு செம்மறி ஆடு மாறித்தான் யாழ்ப்பாண மக்களால் நோக்கப்படுவே நீ ஒரு செம்மறி உனக்குரிய அருகதையே இல்லை உனக்கு என்ன அருகதை இருக்கு இந்து இந்து மக்களை பற்றி சைவ சமய மக்களை பற்றி நல்லூர் ஆலயத்தை பற்றி என்ன தகுதி இருக்கு தேசிய தலைவர் பிரபாகரன் நீ பேர் சொல்லி கூப்பிடுற தலைவன் இருந்தால் தலைவன் இல்லாட்டா இறைவன் இது நீ வெளிநாட்டு மக்களே நூறு கோடி காசு வேண்டி தொடர்ந்து காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ எந்தவித அருகதையும் கிடையாது செம்மறை இனிமேல் பொத்திக்கொண்டு இலகா